Hello all, welcome to Priya's Paarvai. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலியிலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயிலுக்கு தாங்க போகிறோம். அது வேறு எதுவும் இல்லை, சீவலப்பேரி சுடலைமாடன் கோவில் தான். நாங்கள் மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் கிளம்பிட்டோம். திருநெல்வேலி பைபாஸ் வழியாக தாங்க போகிறோம். போகிற வழி எப்படி போகணும், என்ன அங்கே போய் கோவில் என்னெல்லாம் பண்ணணும் எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
நாங்கள் இந்த கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ எங்களுக்கு இதுக்கு வழி தெரியாது, அதனால் நாங்கள் மேப் போட்டு தாங்க போகிறோம். நீங்களும் இந்த கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா நீங்களும் மேப் போட்டே போகலாம். மேப் போட்டாலே அதனோட லொக்கேஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே நீங்கள் எக்ஸாக்டாக அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகிடலாம்.
நீங்கள் ட்ராவல் பண்ணுற வழி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. லெஃப்ட் சைடில் வந்து லேக்கு, ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வயல்வெளி அந்த மாதிரி இருக்கும். ஒரு பக்காவாக ஒரு ரொம்ப அழகான கிராமத்துக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படி தாங்க இருக்கும் இந்த வழி ஃபுல்லாகவே. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவீங்க கண்டிப்பாக.
நம்ம நியர்பை வந்துட்டோங்க. இந்த வழியை போனாக்கா நம்மளுக்கு கோவில் ரொம்ப நியர்பைன்னு தான் மேப்பில் காட்டுது. இதுதாங்க கோவில், வந்துட்டோம் பாருங்கள். அங்கே தெரியுது பாருங்கள். இந்த சைடில் ஃபுல்லாக கார் பார்க்கிங், வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்க் பண்ணிக்கலாம். அங்கே இருக்கிறது தாங்க கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கெடா வெட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கோவிலில் சாமிக்கு வந்து இங்கே எல்லோரும் வரவங்க கெடா வெட்டி சாமிக்கு படையல் போட்டு கும்பிட்டு போவாங்க. அது வந்து ரொம்ப ஒரு வேண்டுதலாக இருக்கும். ஸோ அதனால் சுடலைமாடன் சுவாமி அப்படின்னாலே வந்து நான்வெஜ் தான். அதனால் இங்கே வந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் நான்வெஜ்ஜும் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அர்ச்சனை பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வாங்கணும். இந்த ஒரு கூடை பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் போல் சொல்லுவாங்க. இதில் பழம், தேங்காய், அந்த கற்பூரம், ஊதுபத்தி, அந்த எல்லா திங்ஸும் இருக்கும். தேங்காய் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அழுகுன தேங்காய் நீங்கள் வாங்கிட்டு அங்கே போய் சாமி மேலே பழி போடாதீங்க. நல்ல தேங்காயை பார்த்து வாங்கிட்டு போய்க்கோங்க. இதுதாங்க சுடலைமாட சுவாமியோட கருவறை. ஒரு வழியாக வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீசனில் வரல, அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது கோவில். நல்ல தரிசனம் கிடைச்சது. கோவில் கருவறை பக்கத்துலேயே வந்து நாங்கள் நின்று சாமியை பார்த்துட்டு இருந்தோம். இதுவே திருவிழா டைம்லலாம் வந்தீங்க அப்படின்னா பயங்கர கூட்டம் இருக்குங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வந்துக்கோங்க.
ஒரு வழியாக சீவலப்பேரி சுடலைமாட சுவாமியோட தரிசனத்தை பார்த்தாச்சு. இன்னைக்கு காலையில் சூப்பராக கிளம்பணும், வந்தோம், ஆற்றுல குளித்தோம், வந்து சாமியை பார்த்தாச்சு, எல்லாமே முடிஞ்சுது. திருநெல்வேலியில் ரொம்ப ஃபேமஸான கோயில் இந்த கோயில். நீங்கள் எப்போ திருநெல்வேலி வந்தாலும் கண்டிப்பாக சீவலப்பேரி சுடலைமாட சுவாமியை வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு போங்க. இதில் வர வழி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் சாமியை பார்த்துட்டு போகலாம். நான் பார்த்தாச்சு, நான் இப்போ கிளம்ப போகிறேன். பாய்.